அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் இரண்டாவது மாதமான வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி வைகாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். இந்த வைகாசி மாதம் புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். மாத கிரகமான சூரியன் வைகாசி ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷப ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது, கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு, சந்திர பகவான் பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து இந்த வைகாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசி அன்பர்களுக்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. இந்த வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் குரு கூட்டணி, இது வந்து சிவராஜ யோகம். சூரியன் குரு கூட்டணி சேரும்போது தங்கம் வெள்ளி நகை விலை சற்று குறையும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தங்கம் விலை போயிட்டுருக்குது. இதே நூறு ஐம்பது இரநூறு குறைவதற்கான வாய்ப்புண்டு. இந்த வைகாசி மாதம் கத்திரிக்காய், தக்காளி, உணவுப் பொருட்களுடைய விலை சற்று கூடுதலாக இருக்கும். ஏன்னா கடந்த ஓராண்டு காலமாக பெரும்பாலும் மழை இல்லை. காடுகரை வயல்களை பார்க்கும்போது விவசாயத்தில் வந்து செடி கொடிலாம் காஞ்சி வதங்கி தொங்கி போயிட்டுது. வைகாசி மாதம் உணவுப் பொருட்களுடைய விலை வந்து சற்று கூடுதலாக இருக்கும். இந்த வைகாசி மாதம் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் முன்கூட்டியே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். மகர ராசியின் அதிபதி சனி பகவான் இரண்டாவது வீட்டிலே வர்க்கோத்தம நிலையில் இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் ஏழரை நாட்டு சனியில் குடும்ப பாத வாக்கு சனியாக இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும் போது கடந்த ஆறு ஆண்டு காலமாக உங்களுக்கு வந்து நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானங்கள் இருக்கிறது என்றால் குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, உங்களுடைய மகன் மகளுக்குள் பிரச்சனை, இப்படி வந்து குடும்பத்தில் வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல ஒற்றுமை, அந்நியம் அந்நியம், தந்தை மகனுக்குள் நல்ல ஒற்றுமை அப்படின்னா தொழில் வேலை பொருளாதார நிலையில் மகராசி என்பதற்கு தேக்க நிலை, அதிக பிரச்சனை காட்டும். ஏழரை நாட்டு சனி என்றாலே எல்லா ராசிகளுக்குமே அனுபவங்களை கொடுத்து விடுவார். மகரம் கும்பராசிக்கு கூடுதலாக கஷ்டங்களும் மனவேதனைகளும் கொடுத்து விடுவார். இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய குடும்ப பிரச்சனையை கொஞ்சம் தன்மையாக, பணிவாக, அன்பாக பேசி நீங்கள் வந்து சமாளித்து கொள்ளலாம். இந்த வைகாசி மாதம் குருபகவான் வந்து ஐந்தாவது வீட்டிலே மேற்கே மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். குருபகவானுக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவான் கிழக்கே மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். இரு கிரகங்களும் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார்கள். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சூரிய பகவான் இந்த மாதம் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் மகன், மகள், பிள்ளைகள் தோளுக்கு மேலே வாழ்ந்தவர்கள் உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம். அல்லது அவர்களிடம் நீங்கள் வந்து இது சண்டை கிண்டை கோபம் படக்கூடிய வாய்ப்புகள் வரும். உங்கள் மகன் மகளுக்கு இது சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. ஐந்தாவது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், வழக்கு வில்லங்க, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா ஒரு சிலருக்கு தீர்வுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் உண்டு. அதே மாதிரி பங்காளி அண்ணன் தம்பியிடம் சிறு சிறு மனஸ்தாபங்கள், விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மகர ராசிக்கு ஐந்தாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். வைகாசி மாதம் ஏழாம் தேதி வரை மேச ராசியில் நான்காவது வீட்டிலே புதனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலர் வந்து வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுகஸ்தானத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பழைய வண்டி வாகனங்கள் நிறைய ரிப்பேர் ஆகுது, நிறைய விரைய செலவுகள் ஆகுது அப்படின்னா அதெல்லாம் மாற்றிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஒரு சிலர் வந்து புதுசாக வீடு கட்டலாம், புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கலாம், அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வைகாசி மாதம் ஏழாம் தேதி ஐந்தாவது வீட்டிற்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகிறார். வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை கிழக்கே மறைந்த அஸ்தங்க நிலையில் சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தில் குரு, சூரியன், புதனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். மகர ராசி அன்பர்கள் உங்கள் மகன், மகள், பிள்ளைகளுக்கு திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்தால் இந்த வைகாசி மாதம் வரன் செட்டு ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வைகாசி மாதமே நிச்சயம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிற்ஸ்தானாதிபதி அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் மகர ராசி அன்பர்கள் இடமாற்றம், வேலை மாற்றம் இப்படி வந்து சில மாற்றங்களை இந்த மாதம் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் நினைச்ச மாதிரி இடமாற்றங்களும் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் வந்து முயற்சி செய்தால் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமண வயதில் உள்ள மகர ராசி அன்பர்கள் இந்த வைகாசி மாதம் வரன் பார்க்கலாம், தைரியமாக வரன் பார்க்கலாம். உங்களுக்கு வரன் செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள், திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. மகர ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே தைரிய வீரியஸ்தானத்திலே செவ்வாய் ராகு கூட்டணி. வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை மூன்றாவது வீட்டிலே ராகு பகவானுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது வைகாசி ஒன்று முதல் ஐந்து வரை ஒரே நட்சத்திர பாகையில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து மூன்றாவது வீட்டிலே செவ்வாயுடன் ராகு கூட்டணி சேரும்போது தைரிய வீரியம் மேம்படும். மகர ராசி என்பர்கள் இளைய தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு சங்கடங்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி மூன்றாவது வீட்டிலே இரண்டு பாவிகள் அமரும்போது உங்கள் முயற்சிகள் அத்தனையும் ஜெயம் ஆகும். தைரியமான முடிவுகள் எடுக்கலாம். மற்றவர்களோட ஏமாறாமல் நீங்கள் வந்து சமாளித்து கொள்ளலாம். வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி சுகஸ்தானமான நான்காவது வீட்டிற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் ஒரு சிலர் வாங்கலாம்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் வாங்கலாம், அல்லது விற்கலான்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் வீடோ மனையோ நிலமோ வண்டியோ வாகனமோ விலை சொல்லி கொண்டிருப்பவர்கள் நல்ல விலை வரும், விற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் வந்து நிலபுல சொத்துக்கள், வீடோ மனையோ வண்டியோ வாகனமோ வாங்குவதற்கான வாய்ப்புகளும் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், மண் சார்ந்த நிலம் சார்ந்த விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் வைகாசி மாதம் பதினெட்டுக்கு பிறகு மிக மிக சிறப்பு. நான்காவது வீட்டிலே செவ்வாய் பகவான் வரும்போது உங்கள் தாயாருக்கு உங்கள் செயல்பாடுகள் மூலம் கோபதாபங்கள் ஏற்படும். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் மகர ராசி அன்பர்கள் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி சந்திரபகவான் பூச நட்சத்திரத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஏழாம் வீட்டிலே சந்திரபகவான் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி அன்பர்கள் வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. உங்களுக்கு மதிப்பு மரியாதை மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உயரும். அதே மாதிரி மனைவியிடம் மனைவியிட்ட வந்து சண்டை கட்டிக்கிட்டு பேசாமல் இருந்தவர்கள், பிரிந்து இருந்தவர்கள், கணவன் மனைவிக்குள் அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் இந்த வைகாசி மாதம் காட்டுகிறது. நேர் ஏழாம் வீட்டிலே சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது மகர ராசி அன்பர்கள் களத்திர சுகம் உண்டு. நண்பர்கள் உறவினர்கள் வழியில் சிறு தூர பயணம், நீண்ட தூர பயணமும் இந்த வைகாசி மாதம் நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வைகாசி மாதம் பதினோராம் தேதி நான்காவது வீட்டில் இருக்கக்கூடிய புதன் ஐந்தாவது வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். புதன் வந்து மகர ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர். ஆறுக்குடையவர் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும்போது விவசாய நிலம் உள்ளவர்கள் பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரரிடம் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆறாம் வீட்டின் அதிபதியை ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய மகன் மகள் அவர்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய மனம், எண்ணம், ஆசைகள், எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் தோல்வியை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏதோ ஒரு விஷயங்களில் நீங்கள் வந்து கலக்கம் அடையக்கூடிய, குழப்பம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் ஆறுக்குடையவர் ஐந்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி என்பதற்கு ஏற்படும். கோச்சாரத்திலும் சரி, சுய ஜாதகத்திலும் சரி, ஆறாம் வீட்டின் அதிபதி ஐந்தாவது வீட்டிலே அமர்ந்திருந்தார் என்றால் உங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளை நீங்கள் எவ்வளவு கடனை வாங்கியிருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளை வளர்ந்து படித்து முடித்து வேலைக்கு போய் அந்த கடனை அடைத்து விடுவார்கள். நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளை அதட்டாமல், அடிக்காமல், பயமுறுத்தாமல் மகர ராசி என்பர்கள் கொஞ்சம் தன்மையாக, பணிவாக, அன்பு பண்பாக நடந்து கொள்ள வேண்டும். கோச்சாரத்திலே இரண்டாவது வீட்டிலே ஏழரை நாட்டு சனியில் பாதச்சனி குடும்பச்சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி என்பர்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. உங்கள் வேலை உண்டு, உங்களுடைய தொழில் உண்டு, உங்களுடைய குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் வந்து பாடுபடுங்க. மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடாதீர்கள். சனி பகவான் கொடுத்து கொண்டிருந்த கஷ்ட நஷ்டங்கள் குரு பகவான் வந்து குருபாரி செய்யும்போது மகர ராசி என்பதற்கு அப்படியே குறையும். இனிமேல் மெல்ல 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 உங்களுடைய வேலை தொழில் மூலம் நல்ல வருமானங்கள் பெற போகிறீங்க. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து சுப காரியங்கள் நடக்கும். பெரும்பாலும் மகர ராசி என்பதற்கு கடந்த ஆறு ஆண்டு காலமாக ஏற்பட்ட சனி பகவானால் ஏற்பட்ட தொந்தரவுகள் குறையும். குரு பலன் இருக்கும்போது சனியால் ஏற்பட்ட தொந்தரவுகள் மகர ராசி என்பதற்கு குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.